வணக்கம், இது உங்கள் black sea. நீ படித்து வழக்கறிஞராக ஆகி கோர்ட்டுக்குள்ள போகும்போது அந்த தீர்ப்பை தீர்மானிக்கும் இடத்தில் அவா பார்ப்பனர்கள் இருப்பார்கள் அப்படின்னு பெரியார் சொன்னார். அவர் என்றோ சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்குமே அந்த நிலைமை மாறி இருக்கானா சற்று மாறாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதே நிலைமையில தான் இருக்கு. ஒரு உதாரணமா நேற்று ஒரு தம்பி எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் சுகாஷினி அவங்களுக்கு போட்ட வீடியோல போட்டிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் அவங்க தானே வந்து படிச்சு எல்லா இடத்துலயும் மேல இடத்துல இருக்காங்க, அவங்க அறிவாளிகள் தானே, அதை மறுக்க முடியாதுல்ல அப்படின்னு போட்டிருந்தாரு. இது எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்த ஒரு மனநிலை தான். இப்பதான் நம்ம அந்த மனநிலையில இருந்து மாறி ஒரு புரிதலுக்கு வந்திருக்கோம். பெரியார் சொன்ன நரேஷன்ல இருந்தே அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க படிச்சு கோர்ட்டுக்குள் போகும்போது, அதாவது கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில இருந்து நம்ம கல்வி கிடைத்து அந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம ஒரு டைம் எடுத்துக்கிறோம்ல. கல்வியை எக்காலகட்டத்திலும் மறுக்கப்படாமல் அவங்களுடைய பெற்றவங்க படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க படிப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கைடன்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே கிடைக்கும். படிப்புங்கிறது ஈஸியா கிடைச்சிட்டே வரும்போது நமக்கு முன்னாடியே அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கும் போது அவங்க ஒரு இடத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆகி போயிருப்பாங்க. நம்ம அந்த இடத்த ரீச் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். அதான் பெரியார் சொல்ல விரும்பினது. அந்த தம்பிக்கும் அதே பதில் தான். இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அண்ணாவுடைய இயக்கம் தொடங்கப்பட்டதுக்கு பின்னாடி அவர் ஒரு விஷயத்தை உறுதி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் ஒவ்வொரு வீட்டுல ஒரு வழக்கறிஞர்களாவது இருக்கும்படியாக அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியாக்கதான் இப்ப வளர்ந்து வரும் வழக்கறிஞராக மோசஸ் அவர்கள் இருக்கிறார். அதே மாதிரி நம்மளுக்கு யார் அப்படின்னு தோணும் அப்படின்னா ஆஹ் பாப்பா மோகன் ஐயா, அப்புறம் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள், இந்த மாதிரி நம்மளுடைய சமூகத்தில இருந்து நமக்காக ஒருத்தராக வளர்ந்து வந்துட்டு இருக்கிற வழக்கறிஞர்கள் தான். ஆனா நீதிபதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்றது இந்தியா முழுக்க நமக்காக நம்ம சொல்றது ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப குறைவு. அதனாலதான் இந்த மாதிரியான தீர்ப்புகள் மறுபடியும் மறுபடியும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும்தான் வந்து நம்ம தொடர்ந்து ரெண்டு நாளா எல்லா சோசியல் மீடியாலையும் பேசிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்றம் கோவிலில் ஆஹ் அந்த தீபம் ஏற்றதுக்கு மதுரையோட பிரபலமான அந்த நீதிபதி அவர்கள் வழங்கிய தீர்ப்பு, நீங்க ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய யாருடைய பார்வைக்குமே வராம போனது அழகர் கோயிலையும் அதே மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து ஐயா அவர்கள் வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயத்துமே பார்க்க போறோம், இதோட சேர்ந்து இன்னும் ஒரு சில விஷயங்களையும் பார்க்க போறோம். அதனால வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்போ இரண்டு மூன்று தீர்ப்புகள் வந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை பத்தி நம்ம பேச போறோம். ஆனா அதற்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டின் தலைவன், ஆஹ் மிக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா முப்பாட்டன் முருகனின் பேரன் அப்படின்னு அழைக்கப்படுகிற, தன்னையே அழைத்துக் கொள்கிற seeman அவர்கள் வந்து இந்த திருப்பரங்குன்றம் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன இருநூத்தி அறுபது கேஸ் என் மேல இருக்கு, இன்னும் எத்தனை வேணா போட்டுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கூட இப்ப தேவையே இல்லாத விஷயங்களை இந்த மாவீரர் நாள்ல வந்து நிறைய பேசியிருந்தார் இல்லையா? அப்படி தைரியமான seeman ஏன் வந்து இந்த தீர்ப்பை எதிர்த்து, ஏன்னா அவருக்கு ஒரு புரிதல் இருக்கு. நிறைய பத்து வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் சமூகத்திற்கு ஏன் மக்கள் மாறினாங்க, கிறிஸ்தவ சமூகத்திற்கு ஏன் மக்கள் மாறினாங்க, எப்படி ஒடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிறைய பேசியிருக்கிறார். இப்போ அந்த புரிதல் அவர் பேசினதை அவரே திருப்பி போட்டு கேட்டிருந்தாரு, அதே புரிதலோடு தான் இருக்கிறார் அப்படின்னா இப்போ இதை வந்து என்ன நோக்கத்தோடு இந்த ஹிந்து முன்னணி கட்சின்னு நினைக்கிறேன் அதை சேர்ந்த ராம் ரவிக்குமார் அவர் போய் இந்த கேஸை போட்டிருக்கிறாரு. மதுரை ஜட்ஜ் வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதையுமே அறிவிக்கல. இதனால மதுரை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இஸ்லாம் சமூகத்தினரும் தமிழ்நாட்டு மக்களே, இதற்கும் வந்து ஒரு மத கலவரம் வரும். ஆஹ் இனிமே வந்து தமிழ்நாடும் வந்து ஒரு உத்தரப்பிரதேசம் பீகாரை போல வந்து இந்த மாதிரி மத கலவரங்கள் சண்டைகளை வந்து போட்டுக்கிட்டு முன்னேறாம போயிடுவோம் அப்படின்னு ஒரு அக்கறை இருந்திருந்தா ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி இருந்திருக்கலாம். இல்ல ஆர்ப்பாட்டம் போராட்டம் கூட வேணாங்க, மேல்முறையீடு. எப்படி ராம ரவிக்குமார் வந்து போய் ஒரு கேஸ போட்டாரோ அதே மாதிரி சீமான் நாதக கட்சியில இருந்து முன்னெடுத்து அவருமே நிறைய வக்கீல்கள் வச்சிருக்கிறாரு. அவருடைய கட்சியில வழக்கறிஞர் பாசறை இருக்கு. அதுல இருந்து எல்லாரும் போயிட்டு ஏதாவது மேல்முறையீடு பண்ணாங்களான்னு பாத்தீங்க அப்படின்னா இல்ல. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீதோ இல்லாட்டினா அவங்க கும்பிடுற முப்பாட்டன் முருகன் மீதோ இல்ல அவர்கள் ஏற்றுக்கொண்ட அவர்கள் கட்சியில் அதிகமாக இருக்கிற இஸ்லாம் சமூகத்தினருடைய நலன் குறித்தோ எந்த அக்கறையும் கிடையாது. எப்பயுமே எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அவங்க நடத்துனாங்கன்னா அதை நடத்துவதன் மூலம் தங்களுக்கு எவ்வளவு பொட்டி வரும், எவ்வளவு காசு வரும், இதை பார்த்துட்டு பயந்துட்டு நீங்க போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்னு யார் வந்து நம்மளுக்கு பொட்டி கொடுப்பா, இல்ல கட்சியில இருந்து பொட்டி வருமா இப்படின்னு சுயநலமா சிந்திக்கக்கூடிய நபர் தான் இந்த விஷயத்துல இவங்க முன்னெடுக்கிறதுனால ஒரு பைசா பிரோஜனம் இல்ல அப்படிங்கறதுனாலதான் அவங்க முன்னெடுக்கல அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கணும். இவர் தமிழர்களுக்கான நபர் அல்ல. அப்ப தொடர்ந்து வந்து தோழர் வாஞ்சிநாதன் மாதிரியோ இல்லைன்னா கம்யூனிஸ்ட் இயக்கமோ இல்ல இல்ல பாப்பா மோகன் ஐயா போன்றவர்களோ சமூக நலன் கருதிதான் ஒவ்வொரு முறையும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போகணுமா அப்படின்னா இல்ல. எப்படி இந்த இந்து முன்னணி கட்சியா இந்த இந்த கட்சியில இருந்து அது என்ன நிறைய கட்சி வச்சிருக்கானுங்க, பேசிக்கா R S S R S S Sanghi பரிவார்களுடைய கிளை இமைக்க கிளை அமைப்புகளை சார்ந்த இந்த ராம ரவிக்குமார் அப்படிங்கிற நபர் ஒரு விஷயம் மதுரையில இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு இங்க நான் போய் வழக்கு ஏத்தியே தீர்வேன், அங்க விளக்கு ஏத்தலைன்னா எங்க வீட்டுல விளக்கு எரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ போடுறாரு அப்படின்னா பொதுமக்களான நாமும் ஏன் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து இதற்காக எங்க ஊருக்குள்ள இது வேணாங்க, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனை வரும், ஆஹ் இது கலவரம் வரும், நாங்க நிம்மதியா இருக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு நம்மளால கேஸ் போட முடியல. நமக்கு எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு தேவதூதன் மாதிரி ஆஹ் வாஞ்சிநாதன் ஐயாவோ இல்ல பாப்பா மோகன் ஐயாவோ இல்ல ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் இடதுசாரிகளோ பெரியாரிஸ்டுகளோ தான் வந்து இது மாதிரியான விஷயங்களை முன்னெடுப்பு எடுத்து செய்யணும் அப்படின்னு நம்ம காத்துட்டு இருக்கிறதுக்கு எத்தனை காலத்துக்கு அது? மக்களாகிய நம்மளும் வந்து பொறுப்பெடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது சுதாரிச்சுக்கிட்டு இது R S S H S S B J P தந்திரம். இதேதான் ராமர் கோவில் கட்டும் போதும் நடந்தது. ராம்கே நாம் அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது ஆக்சுவலா ஒரு டாக்குமெண்ட்ரி. ஆனந்த் பத்வர்தன் அப்படிங்கிற நபர் அவரோட டாக்குமெண்ட்ரி பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதுல இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி, இதை நீங்க வந்து நான் போட்ட வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ் சப்டைட்டிலோட நீங்க தேடினீங்க அப்படின்னா ராம் கே நாம் கடவுளின் பேரில் அப்படின்னு சொல்லி வரும். அதை நீங்க தேடி அந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. எப்படி வந்து பிரிட்டிஷ் ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக வந்து இங்க ராமர் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை உண்டு பண்றாங்க. அதையே வந்து இவங்க நூறாண்டுகள் கழித்து அதை பயன்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு சிலையை கொண்டு போய் உள்ள வச்சு அங்க ராமர் இருக்காருன்னு சொல்லிட்டு கலவரத்தை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இந்த நூற்றாண்டுல இந்த பார்லிமெண்ட் நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ராமர் கோயிலை எவ்வளவு அவசர அவசரமா கெட்டினாங்க வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ல புரிஞ்சுக்க முடியும். இவங்க bjp யோடைய தந்திரங்கள் சூழ்ச்சி அப்படிங்கிறது எவ்வளோ கொஞ்சம் கூட டயர்டே ஆகாம அயற்சியே ஆகாம கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு இல்ல நூறு நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேல அவங்க உயிரோட இருந்திருக்க மா முத முதல்ல அதை ஆரம்பிச்ச இன்டென்ஷனோட ஆரம்பிச்சவங்க உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. அதை அப்படியே தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த கோவிலை கட்டணும்ட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ரி சொல்லும். மிக முக்கியமா அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கு ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்தாரு இல்லையா, அந்த நீதிபதி அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியான பொசிஷன் bjp ல வாங்கிட்டு போனாரு, அவருடைய மனைவி துணைவியார் வந்து அப்பவே வந்து என்ன பொசிஷன்ல bjp ல இருந்தாங்க, இது முதற்கொண்டு ஆதாரத்தோடய அவர் வந்து பேசியிருப்பாரு. நம்ம பேசல, அவரே பேசியிருப்பாரு. அதையும் பாருங்க முடிஞ்சா. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகர் கோவில். அழகர் கோயில் வந்து பாண்டிய மன்னர் காலத்துல ஆறாம் நூற்றாண்டுலயே கட்டப்பட்ட கோயில். அந்த அந்த காலகட்டத்தில இருந்தே அந்த கோவிலுக்கு கீழே கருப்பண்ணசாமி கோயிலும் இருக்கு. அங்க கிடா வெட்டும் பழக்கம் இருந்துட்டு இருக்கு. மிக முக்கியமா இப்போ நான் போய் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனா போகும்போது பாத்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் வரக்கூடிய சிவராத்திரியில கூட வந்து அங்க அந்த கோவிலை வந்து ஆஹ் குலதெய்வமாக கும்பிடுறவங்க எல்லாருமே அங்க கிடா வெட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. நான் கண் கூடாவே பார்த்திருக்கேன். ஆஹ் ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்கும், கார் பார்க்கிங் எல்லாம் பண்ற மாதிரி எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும் அந்த கோவில். அங்க கிடா வெட்டி செய்வாங்க. அதற்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய அறுபடை வீடான பழமுதிர்ச்சோலையும் அங்கதான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள அந்த இடம். இந்த ராம ரவிக்குமார் தான் நினைக்கிறேன், ஆனா அது எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. ஒரு நபர் வந்து அங்க கெடா வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இதே மதுரை கோர்ட்ல வந்து ஆஹ் ஒரு கேஸ போட்டிருக்கிறாரு. அதற்கு இந்த மதுரை கோர்ட்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா டெம்பரரியா அதை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆவணங்களை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் டெம்பரரியா இப்ப ஸ்டாப் பண்ணும்போது எதெல்லாம் ஸ்டாப் பண்ணிருக்காங்க அப்படின்னா கோயிலை சுற்றி உள்ள அந்த கறிக்கடைகள் இருக்கும் இல்லையா, அதை மூடணும். முக்கியமா முட்டை கூட அந்த ஏரியால வந்து நீங்க விற்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்க அழகர் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா கொஞ்சம் சுத்தி வந்து பொட்டல் காடா தான் இருக்கும். இப்ப எவ்வளவு டெவலப் ஆயிடுச்சுன்னு தெரியல. அப்புறம் நீங்க உள்ள போகணும், மேல போகணும். நீங்க வந்து அஹ் கிடாலாம் வெட்டுறதா இருந்தா அவங்க வந்து வேனு பஸ்ஸஸ் எல்லாம் வந்து அதுக்குள்ள அந்த ஆடெல்லாம் கோழி எல்லாம் கொண்டு வந்துதான் வெட்டுவாங்க. ஆஹ் சோ எதை தடை செஞ்சிருக்காங்க எனக்கு எக்ஸாக்டா தெரியல. ஆனா ஆஹ் தீர்ப்பு இதான், சுத்தி இருக்கிற கடைகளை அதெல்லாம் விற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப என்ன அப்படின்னா இத்தனை காலகாலமாக வெட்டிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கருப்பண்ணசாமி, நம்ம சொல்ற திரும்ப திரும்ப சொல்ற எங்க ஐயனாருக்கும் எங்க கருப்பண்ணசாமிக்கும் நாங்க கடா ஒட்டி தாண்டா சமைப்போம் சாப்பிடுவோம் நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அந்த க கருப்பணசாமிக்கு படைக்கிறதுக்கும் அதுக்கு மேல இருக்கிற முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க? ஏன் இடைக்கால தடை விதிக்கிறாங்க? இந்த மாதிரியான தைரியங்கள் யாருக்கு வருகிறது? யாரால வருகிறது? இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க முடிகிறது என்றால் உத்தரப்பிரதேசல பாத்தீங்க அப்படின்னா ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான தடைகள் விதிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஏரியால எல்லாம் வந்துட்டு மாமிச கடைகள் இருக்கக்கூடாதுன்னு. இது எப்படி சரியாகும், நியாயமாகும்? நம்ம எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சமூகம். நம்ம வெவ்வேறு கடவுள்களை, வெவ்வேறு தெய்வங்களை, சிறு தெய்வங்களை, பெரு தெய்வங்களை வெவ்வேறு விதமாக நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம படையல் வைத்து படைத்து சாமி கும்பிடுறது அப்படிங்கிறதும் வெவ்வேறு விதமாக இருக்கும்போது அது ஒருத்தருக்கு மத நம்பிக்கையை உங்க மனசு புண்படுது என்றால் இன்னொருத்தருடைய மனசு அவங்களுடைய மத நம்பிக்கையும் புண்படுத்துற விஷயமா தானே இருக்கும். அது எப்படி நீங்க அஹ் ஒருத்தருடைய கேஸை வச்சே வந்து இடைக்கால தடை விதிக்க முடியும் அப்படின்னு தெரியல, எனக்கு சத்தியமாவும் புரியல. இப்போ இந்த திருவண்ணாமலை கோயில் எடுத்துக்கிட்டாலும் அங்க ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து மேல்முறையீடு பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல இரண்டு அஹ் நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுது. அது எப்படின்னா, தொடர்ந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த அங்க வந்து ஒரு பிள்ளையார் விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோயில் அருகே தான் வந்து விளக்கு தீபம் ஏத்திட்டு இருக்காங்க. அங்கேயே ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்து கோ கோவிலை நிர்வாகம் செய்கிற அந்த பட்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் ராமபட்டர். அவரோட அனுமதியும் இந்த தர்காவை நிர்வாகம் செய்கிற நபரையும் கன்சல்ட் பண்ணி ஒரு ஒருத்த முடிவாக ஒருமித்த முடிவாக அங்க வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு முடிவு செஞ்சுதான் ஏத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளும் அங்க பிரச்சனை இல்லை. இப்போ இவர் போய் கேஸ் போட்டனால அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எங்க ஏத்தணுமோ அங்கதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேஸ் போடுறாரு. எங்க ஏத்தணும், இங்கதான் ஏத்திட்டு இருந்தோம் காலகாலமாக, அப்ப இங்கதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமபட்டரா இருக்கட்டும் அந்த தர்காவா இருக்கட்டும் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு கேஸ் எல்லாமே எடுத்துட்டு போய் பேசுறாங்க. கவிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுமே அதை பத்தி பேசியிருக்கிறாரு, கோர்ட்லயும் பேசியிருக்கிறாரு. அப்ப இவங்க எங்க ஏத்தணுமோ அப்படின்னு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த தர்காவுக்கு அருகில தான் வந்து அந்த விளக்கேற்றும் தூணுன்னு ஒண்ணு இருந்திருந்திருக்கு போல, அதுலதான் ஏத்தணும்னு இவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இவங்களோட நோக்கமா இருக்கு எப்படின்னா, அப்பதானே வந்து இப்போ திருவண்ணாமலையில ஆஹ் தீபம் ஏற்ற கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க, பெரிய கூட்டம் வருது. இப்போ இங்கேயும் அதே மாதிரி வர வைக்கலாம். வர வச்சுனா வந்துட்டு மறுபடியும் கோஷம் போடலாம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லலாம். முருகனுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் என்ன சம்பந்தம் தெரியாது, ஆனா சொல்லலாம். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில கூட எந்த பிரச்சனையுமே வந்து உண்டு பண்ணிட முடியாது, ஏன்னா கோயிலை சுத்தி அங்க வந்து பெருசா மசூதியோ எதுவோ இல்ல. ஆனா இங்க பக்கத்துலயே தர்கா இருக்கு, இப்போ பிரச்சனை பண்ணலாம். அப்புறம் வந்து என்ன வந்து உத்தரப்பிரதேசல யோகி ஆனந்தர் சொன்ன மாதிரி கலர் பொடி எல்லாம் தூவி கொண்டாடுவாங்களே, அது வந்துச்சுன்னா ஆஹ் நீங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானே, நீங்க அன்னைக்கு ஒரு நாள் உங்களுடைய தொழுகையெல்லாம் நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து செஞ்சுக்கோங்க, எதுக்கு நீங்க தர்காக்கு தான் வரணுமா அப்படின்னு கேட்டுட்டு அந்த தர்காக்கு வர்றதா தடை போட்டாரு இல்லையா. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்தாலும் அன்னைக்கு தடை போட்டுறாருல, அது மாதிரி இங்க கார்த்திகை மாதம் முழுவதும் தர்காவுக்கு வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷத்துல வந்து தடை போடலாம். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நடக்காம இல்ல, இருநூறு ஆண்டுகள் போராடிதான் வந்துட்டு கிட்டத்தட்ட எயிட்டீன் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஒரு விஷயத்த செய்ய முடியுது. அவ்வளோ பொறுமையா ஒரு மக்களால rss ஆல ஒரு விஷயத்த முன்னெடுத்து கொஞ்சம் கூட சலிக்காம டயர்டாகாம வந்து செஞ்சு முடிக்க முடியுது அப்படின்னா, இங்கேயும் இந்த திருப்பரங்குன்றத்திலையும் அதே மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கூட டயர்டாகாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலயோ இல்லைன்னா அதுக்கப்புறமும் நூத்தி எழுபத்தி அஞ்சுலயோ வந்து செஞ்சு முடிக்க முடியும் அவங்க ஆசைப்படுறத. நம்ம திரும்ப திரும்ப தமிழ்நாட்டுல bjp மயிரிலும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாலும் அடிக்க அடிக்க அம்மிக்கல்லும் நகரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்துனா எந்த விஷயத்தையும் நகர்த்திடலாம் அப்படிங்கிற எண்ணம் தானே. அந்த கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, அதுக்கு அவங்கள பாராட்டியே தீரும். நம்மலாம் ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு ஒரு மாசம் போராடுவோம், அப்புறம் விட்டுருவோம். ஆனா அவங்க கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, அதுக்கு நிச்சயமா நம்ம பாராட்டி தான் தீரணும். இப்படி அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி ரெண்டு தீர்ப்புகள் வந்திருக்கு. இதை தாண்டி இன்னொரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை நான் பெருசா படிக்கலனாலும் இங்க லைட்டா சொல்லிட்டு போறேன். என்ன அப்படின்னா, இந்த அறநிலைத்துறையிலிருந்து கோவில் பணத்தை பயன்படுத்தி திருமண மண்டபங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பிளான்ஸ் வச்சிருந்திருப்பாங்க போல. அதையும் வந்து இடைக்கால தடை விதித்து விதித்திருக்காங்க, நீங்க கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவில் பணம் அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே கோவில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுக்குள்ளதான் வந்து கல்வி நிலையங்களுமே இருக்கும். நம்மளுக்கு படிப்பு மறுக்கப்பட்டது, கோவிலுக்குள்ள போறதுக்கே மறுக்கப்பட்டது. ஆனா அங்கதான் அவாக்கள் தான் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பள்ளி அப்படிங்கிற வார்த்தையே வந்து ஸ்கூல் அப்படிங்கிறதுக்கு வந்துச்சு. பள்ளிக்கூடம் அப்படிங்கறதெல்லாம் அங்க இருந்துதான் வந்துச்சு. சோ கோவில் அப்படிங்கிறது படிக்கிறதுக்கான இடம், மக்கள் வந்து போறதுக்கான இடம். திருமண மண்டபம், திருமண ஹாலு, இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கோவில்ல வச்சு திருமணம் நடக்கிற முறைகள் தான் இருந்துட்டு இருந்திருக்கு. அப்போ கோவில்ங்கிற இடம் இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படும் போது அந்த கோவிலிருந்து வருகின்ற வருமானத்தை இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது பள்ளிகளுக்கு படிப்புக்கு செலவிடுறதுக்காகவோ இல்லைன்னா கவர்மெண்ட் மேரேஜ் ஹால் திருமண மண்டபங்கள் கட்டுவதற்காகவோ பயன்படுத்தல் எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் எனக்கு படுது. இப்போ இந்த மாதிரியான திருமண மண்டபங்கள் கட்டுவதனால ஏழை எளிய மக்களால் பெரிய பெரிய மண்டபங்களுக்கு போய் கல்யாணம் முடிக்க முடியலைனாலும் கோவில்ல கல்யாணம் முடிச்சிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு இடைஞ்சலை உண்டு பண்ணாம இங்க தனியா கல்யாணம் மட்டும் முடிச்சுட்டு அவங்க வந்து போறதுக்கு வசதியா இருக்கும். ஒரு சின்ன குறைந்த கட்டணத்தை மட்டுமே அரசாங்கம் வசூலிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு உதவி பண்றதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் வந்து கொண்டு வராங்க. ஆனா இவங்க வந்து அதுக்கும் தடை விதிக்கிறாங்க. அதுக்கும் வந்து இந்த ஹிந்து முன்னணி போன்ற கட்சிகள் போயிட்டு இதுக்கு தடை வாங்குறாங்க. உன் அப்ப வீட்டு சொத்தா அப்படின்னு என்னமோ திமுக அவங்க வந்து அவங்களுக்கு கல்யாண மண்டபம் கட்டிக்கிற மாதிரியே பேசுறாங்க. இது மக்களோட சொத்து, நம்ம தான் வந்துட்டு கோவில் உண்டியல்ல போடுறோம், அதனால மக்களுக்கு தான் பயன்படணும். அது கோயிலோட மெயின்டெனன்ஸ், கோயிலோட இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாத்துக்கும் பயன்படணும். அதையும் தாண்டி அதுல இருந்து அதிகமான வருமானம் வந்தது அப்படின்னா அது பள்ளிகள், மருத்துவமனைகள், கோவில், மண்டபங்கள், திருமண மண்டபங்கள் இப்படின்னு கட்டுவதற்கு பயன்படணும். அது மக்களுக்காக தானே பயன்படணும். அதை அரசாங்கம் முன்னெடுக்கும் போது இந்த மாதிரியான தடைகளை போட்டுட்டே இருக்காங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், தவிர்க்க முடியாத கேள்வி கமெண்ட்ஸாவே வரும். இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு, இந்த அம்பேத்கரிஸ்டுகளுக்கு, இந்த இடதுசாரிகளுக்கு வேற வேலையே இல்லை. உங்களுக்கு தான் வந்து கோவில் பிடிக்கல, சாமி வந்து இல்லைன்னு நம்புறீங்க, சாமி இருக்கிறதாவே நீங்க நம்புறது இல்ல. அப்படி இருக்கும்போது நாங்க கோவிலுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கோவிலுக்குள்ள எந்த மாற்றத்தையும் கொண்டு வரலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். ஆனா அது ஒரு சமூகத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலையோ இல்லைன்னா மக்களுக்கு பயன்படாத விஷயத்துல இருந்துச்சுன்னா அப்படின்னா கேள்வி கேட்க வேண்டியது சராசரி மனிதனுடைய உரிமை. அதுல பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், லெப்ட் ஐடியாலஜிஸ்ட்னு எதுவுமே கிடையாது. மக்களுக்கு பயன்படணும் அப்படின்னா எல்லாருமே பேசலாம். அதே மாதிரி மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடும், சமூகத்தோடைய அமைதிக்கு ஏதாவது குந்தகம் வந்துடும் அப்படின்னா யாரு வேணா பேசலாம். அதனாலதான் பேசுறோமே தவிர கோயில்ல நீங்க என்ன கலர்ல பெயிண்ட் அடிக்கணும், நீங்க ஏன் வந்து எந்த புடவை கட்டிருக்கீங்க, ஏன் இந்த நகை போடல அப்படின்னு யாரும் தலையிடல. எல்லாருமே மக்கள் உரிமையை தான் பேசுறாங்க, மக்களின் மக்களாக நின்று. அது மாதிரிதான் இந்த ஒரு டாபிக்.